Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்டான சத்தான உடல் ஆரோக்கியத்திற்கு நிலக்கடலை பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது கூட வந்து முக்கால் கப்பு இல்லைன்னா ஒரு கப்பு வந்து நிலக்கடலை வந்து வறுத்தது தான், அதையும் போட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். கடலைப்பருப்பு கொஞ்சம், வெள்ளை உளுந்து கொஞ்சம், கருப்பு உளுந்து கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம குழம்பு வைக்காத டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லது, நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து வெ வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகமும் மிளகும் போட்டுக்கலாம். இது கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுக்கணும். ஏன்னா இந்த கருவேப்பிலெல்லாம் நல்லா வறுத்தாதான் அரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து அரிசி கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக அரிசி கொஞ்சம் போட்டுக்கலாம். வேணான்னா விட்டுடலாம். கொஞ்சம் அரிசி, இந்த பூண்டு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். வாசனைக்காக பூண்டு வந்து கொஞ்சம் போட்டு அரைச்சோம் அப்படின்னா வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வறுத்தாச்சு. உப்பு வந்து தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இது கூட போட்டு லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நல்லா ஆற வச்ச பிறகு தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம்.
இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நெய், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாகவும் வேணாம். ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ சாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பொடியை போட்டு சாதத்தில் இப்போ நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இது பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது எல்லாருமே சாப்பிட்றது நல்லது, ஒரு சத்தானதும் கூட. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.